அனைவருக்கும் வணக்கம். அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாய் உள்ளே நுழைந்த அக்காவான சுமதியை பார்த்ததும் தங்கையான வித்யாவுக்கும் தாய்க்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. என்னம்மா, ஏன் இப்படி அழுதுகிட்டே வர என்று தாய் அதிர்ச்சியுடன் கேட்டாள். என்னக்கா என்னாச்சு என்று பதறியபடி வரவேற்றாள் சுமதியின் தங்கையான வித்யா. ஒண்ணுமில்ல என்று வெறுப்பாக சொல்லிவிட்டு வீட்டிலிருந்த தூணில் சாய்ந்து கொண்டே சுமதிக்கு அழுகையிலையாக வந்தது. அழுகை அவளுக்கு முட்டி கொண்டு வந்தது. அழுகையை அடக்க முடியாமல் வாய்விட்டு சத்தமாகவே கதறி அழுதாள். என்னடி என்னதான் சொல்லிட்டு அழுது தொலையேன். தாயின் மனம் துடித்தாலும் எரிச்சலுடன் தன் மகளை அதட்டினாள். என்னக்கா, மாமா ஏதாவது சொன்னாரா என்று கேட்டபடியே சுமதியின் தலையை வருடி கொண்டு இருந்தாள் தங்கையான வித்யா. ஆமாம் என்பதைப் போல தலையாட்டியவள் விஷயத்தை சொல்ல முடியாமல் திக்கி திணறினாள். என் கண்ணுல அழுகாம மாப்பிள்ளை என்ன சொன்னாருன்னு பொறுமையா சொல்லுமா என்று தாய் மகளிடம் அழுகையுடன் கேட்டாள். அவரு ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறாராம். சொல்லும் போதே துக்கம் தொண்டையை அடைத்தது. ஏன் என்று இருவருமே ஒரே கேள்வி கேட்டு அவளை அதிர்ச்சியாக பார்த்தார்கள். திருமணம் முடிஞ்சு 5 வருஷம் ஆச்சான், புள்ள இல்லை, இனியும் உனக்கு பிறக்காது, இன்னொருத்திய தேடி பெத்துக்கிறேன் அப்படிங்கிறாருமா. சொல்லி முடிப்பதற்குள் மீண்டும் அழுதாள் சுமதி. அந்த வார்த்தைகளை கேட்டதுமே தாயும் சிலையானாள். தங்கையான வித்யா அதிர்ச்சியானாலும் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு, அதுக்கு நீ என்ன சொன்ன என்று தன் அக்காவிடம் கேட்டாள். யார் ஒத்துப்பா, அதெல்லாம் முடியாது, புள்ள வேணும்னா தத்தெடுத்துக்கலான்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் என மறுபடியும் தங்கை கேட்க, அதெல்லாம் முடியாது, தத்தெடுத்தா அது எப்படி என் வாரிசாகும், எனக்கு பிறந்தா மட்டுமே அது என் வாரிசு என்பதில் தன் கணவன் உறுதியாக இருப்பதாக தன் தங்கையிடம் கூறினாள். வர்றவள் எப்படி இருப்பாளோ, அவ என்ன வேலைக்காரியாக்கி என்னை அடிமை மாதிரி நடத்தினா என்னால் தாங்கிக்க முடியாதுன்னு என் கணவன் கிட்ட அழுதேன். உடனே வித்யா, சரி அதுக்கு உன் கணவன் என்ன சொன்னாரு, ஒத்துக்கிட்டாரா என்று தன் அக்காவான சுமதியிடம் கேட்டாள். இல்லை, உனக்கு அந்த பயம் இருந்துச்சுன்னா உன் தங்கச்சியவே எனக்கு கட்டி வையே, உன்னை கண்கலங்காம அவ பார்த்துக்குவாள என்று தன் கணவன் கூறியதை தன் தங்கையிடம் கேட்டாள். ஓஹோ என்று வித்யாவிற்குள் ஏதோ ஒன்று உரைத்தது. நான் அதுக்கும் ஒத்துக்கலை. இரண்டாம் தாரமாக வாக்கப்பட அவளுக்கு என்ன தலையெழுத்தா என்று அவர்கிட்ட நான் சண்டை போட்டேன். அதுக்கு கிடைச்சது தான் இந்த அடி உதை என்று ஓவென்று அழுதாள் சுமதி. வித்யாவிற்கு அதிர்ச்சியாக இருக்க அதே சமயம் விஷயம் வேறொன்றாகவும் அவளுக்கு புரிந்தது. சில அக்காவின் கணவன்கள் போல வெங்கடேசுக்கும் தன் மச்சினிச்சியான வித்யாவின் மேல் ஒரு கண் இருக்கிறது. வெங்கடேஷ் மாமியார் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் இவளை வம்பிழுப்பது மாதிரி தட்டுவதும் கொஞ்சுவது போல தொடுவதும் கிள்ளுவதும் வேண்டுமென்றே பல் இழிப்பதும் பேசுவதும் தான் வாடிக்கையாக இருந்தாலும் சுமதி அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. வித்யாவிற்கும் வெங்கடேசின் செயல் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அக்காவின் கணவன் என்று பல்லை கடித்து கொண்டு அதையும் அவள் பொறுத்து கொண்டாள். அதோடு மட்டுமல்ல, உன்னை கட்டிக்கப் போறேண்டி என்று விளையாட்டாக சொல்வதைப் போல சொல்வான். அதையும் வித்யா அக்காவிற்காக பொறுத்தும் கொண்டாள்.
இப்போது தனக்கு வேறு ஒரு இடத்தில் மாப்பிள்ளை பார்க்கிறார்கள் என்று தெரிந்ததுமே ஆள் கை நழுவி போய்விடுவாளோ என்கிற பயத்தில் பிள்ளையை சாக்கு வைத்து அக்காலை அடித்து துவைத்து தன் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறான். அவனின் எண்ணம் வித்யாவிற்கு இப்போது நன்றாக புரிந்துவிட்டது. அது என்ன, எல்லா அக்கா கணவன்களுக்கும் மச்சினிச்சி மேல கண்ணாக இருக்கிறார்கள். ஒன்றெடுத்தால் ஒன்று இலவசம் போல அக்காலை கட்டினால் தங்கையும் தன் வசம் என்று எதிர்பார்க்கிறார்களா என்ன என்று நினைக்கும் போதே அக்காவான சுமதி தங்கையான வித்யாவின் கையை பிடித்தாள். என்னக்கா என்று வித்யா கேட்க, நீ தாண்டி எனக்கு உதவி செய்யணும் பரிவுடன் சொல்லி தங்கையை பாவமாக பார்த்தாள். என்ன உதவி என்று ஒன்றும் புரியாமல் கேட்டாள். அவரை கட்டிக்கிட்டு என்ன மட்டுமில்ல என் வாழ்க்கையும் நீதாண்டி காப்பாற்றணும் என்று சொல்லி முடிப்பதற்குள் அக்கா என கத்தினாள். வித்யா சத்தமாக அலறினாள். உன் வாழ்க்கையை காப்பாற்ற நான் ரெண்டாம் தாரமாக வாக்கப்பட்டு என் வாழ்க்கையை பால் பண்ணணுமா? எனக்கும் பிள்ளை இல்லாமல் போனால் வாக்கப்பட நம்ம வீட்டில் இங்கே இன்னொரு தங்கச்சி இல்லையே, இன்னொருத்தியை தேடுவியா என்ன என்று தங்கையான வித்யா கோபத்துடன் தன் அக்காவை பார்த்து கத்தினாள். அக்காவான சுமதிக்கோ வாயிலிருந்து பேச்சு வரவில்லை. விட்டதை பார்த்தபடியே உட்கார்ந்தும் இருந்தாள். சரி, இப்போ என்ன, நான் உன் புருஷனுக்கு வாக்கப்படணும் அவ்வளவுதானே? நாளைக்கே உன் புருஷனை அழைச்சிட்டு வா, நான் அவர்கிட்ட பேசுறேன் என்று சொன்னாள் தங்கை. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் சந்தோஷமாக சரியென்று அக்காவான சுமதி அடுத்த நாளே அவள் கணவனுடன் வந்து நின்றாள். வெங்கடேசும் முகமெல்லாம் பூரிப்பு, வாயெல்லாம் புன்னகை. நாற்காலியில் அமர்ந்தான். அம்மாவும் அக்காவும் அருகில் இருக்க, மாமா நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும் என்றாள் வித்யா. உன் மனசுல உள்ளதை சொல்லு வித்யா, நான் அப்படியே நடந்துக்கிறேன். இவனும் ஆள் பவ்யமாக நிமிர்ந்து அமர்ந்தான். மாமா, உங்க 5 வருட தாம்பத்திய வாழ்க்கையில அக்காவை உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை அவ எதுக்கும் ஒத்து வரலையா என்று கேட்டுவிட்டு வெங்கடேசனை தீர்க்கமாக பார்த்தாள். இந்த கேள்வியை எதிர்பார்க்காத வெங்கடேஷ் அதிர்ச்சியுடன், அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லையே, ஏன் கேட்குற என்றவன் வித்யாவை பார்க்க, பின்ன நீங்க ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க என்ன காரணம்? அக்கா சொல்லலையா? சுமதியை வெங்கடேஷ் பார்த்தான். சொன்னா நீங்களும் உங்க வாயால சொல்லுங்களேன் என்று வித்யா கேட்டாள். எனக்கு ஒரு வாரிசு வேணும். ஆக ஒரு குழந்தைக்காக என்ன திருமணம் செய்றீங்க? ஆமாம், அப்படிதான். சரி, உங்க 2 பேருக்கும் ஏன் குழந்தை இல்லை? உங்க 2 பேருக்கிட்ட யாருக்கு குறைன்னு மருத்துவ பரிசோதனை செஞ்சு பார்த்தீங்களா என்று வித்யா கேட்டாள். இல்லையே, சுமதிக்கு தான் குறை இருக்கும். அப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை பெற்றிருக்கீங்களா? பதில் சொல்ல முடியாத முரட்டு கேள்வி. வெங்கடேஷ் ஆடி போனான். வித்யாவை பார்த்து தாயோ அதட்டினாள். என்ன மாமாவை பார்த்து இப்படியெல்லாம் பேசுகிற? நீ சும்மா இருமா, இது எங்கள் 2 பேருக்குள்ள பிரச்சனை. மருத்துவ பரிசோதனை செய்யலை, ஆனால் அக்கா மேலே தான் குறைன்னு மாமா அடித்து சொல்கிறாருன்னா அவர் ஏற்கனவே குழந்தை பெற்றிருக்காருன்னு தானே அர்த்தம். ஆமாம் என்று சொல்ல யாருக்கும் வாய் வரவில்லை. தாயும் மகளும் அமைதியாக இருந்தனர். சரி, நீங்கள் யோக்கியன், அந்த விஷயத்தை விடுங்க. இப்போ உங்கள் 2 பேரில் யாருக்கு குறைன்னு மருத்துவ பரிசோதனை செய்யலாமா?
மருத்துவ பரிசோதனையில் யாருக்கு குறை இருந்தாலும் சிகிச்சை எடுத்து அதை குணப்படுத்திக்கலாமா என்று வித்யா கேட்க வெங்கடேஷ் அமைதியாக இருந்தான். அப்படி பரிசோதனை செஞ்சு அக்காவுக்கு குறைனா நான் உங்களை கட்டிக்க சம்மந்தம், உங்களுக்கு குறைனா அவளை வேறொருத்தருக்கு கட்டி வைப்பீங்களா என்று தங்கையான வித்யா தன் மாமாவை பார்த்து கேட்டதும் வித்யா என்று கோபத்துடன் வெங்கடேஷ் கத்தினான். என்னடி பேச்சு பேசுற என தாய் ஓடி வந்தாள். உஷ் என தன்னுடைய கையை காட்டி தன் தாயையும் தடுத்து விட்டாள் வித்யா. மாமா கோபப்படாதீங்க, பொறுமையா கேளுங்க, அமைதியா சொன்னார். உங்க மனைவியை இன்னொருத்தருக்கு கட்டி வைக்கணும்னு சொல்லும் போதே உங்களுக்கு கொதிக்குதே, அது போல தானே நீங்க இன்னொருத்தியை கட்டிக்கிறேன்னு சொன்னதுமே அக்காவுக்கும் கொதிச்சிருக்கும். உங்களுக்கு வந்தா ரத்தம், சுமதிக்கு வந்தா தக்காளி சட்னியா? மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா அது பொன் சட்டியா? மாமா, குழந்தை இல்லை என்கிற கவலை வருத்தம் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஆண்களை விட பெண்களுக்கு தான் அந்த கவலையும் வருத்தமும் அதிகமாக இருக்கும். அதை உணர்ந்து குழந்தை தான் வாழ்க்கையான்னு நினச்சி பிரச்சனையை சுமூகமாக்கி இந்த பிறப்பில் நான் உனக்கு குழந்தை, நீ எனக்கு குழந்தைன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு வச்சு ஆறுதலாக வாழணும். அதுலேயும் மனசு சமாதானம் அடையலைன்னா அநாத ஆசிரமம் போய் தத்தெடுத்துக்கலாம். இன்னொருத்தர் குழந்தை எப்படி வளருமோன்னு பயம் வேணாம். பிஞ்சு குழந்தைங்க கள்ளம் கபடம் அறியாதவங்க, எடுப்பார் கை பிள்ளைங்க. எப்படி வளர்க்குறோமோ அப்படி தான் அந்த குழந்தைகளும் வளரும். அதுக்கும் சரிப்படலையா இருக்கிற சொத்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்க வாழ்த்துற வாழ்த்து 10 பிள்ளைங்க பெற்றதுக்கு சமம். அப்புறம் குழந்தை இல்லை என்கிறதுக்காக இரண்டாம் தாரமெல்லாம் சரியான தீர்வு இல்லை மாமா. உங்ககிட்ட குறை இருந்தால் உங்கள் ஒரு உயிரணுவை ஊசி மூலமாக அக்கா கர்ப்பப்பையில் செலுத்தி குழந்தை பெற்றுக்க வாய்ப்பு இருக்குது. அக்காவுக்கு குறைனா வாடகை தாய் மூலமாக உங்களுடைய உயிரணு மூலமே நீங்களும் குழந்தையை பெற்றுக்கலாம். என்ன பணம் தான் கொஞ்சம் அதிகமாக செலவாகுமே தவிர குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிற பேச்சுக்கே இங்கே வேலை இல்லை. இப்படி எல்லா வாய்ப்பு வசதியும் இருக்கும்போது எதுக்கு வீண் ஆசை? ரெண்டு பொண்டாட்டி வாழ்க்கை குழப்பத்தை மட்டுமே தரும் என்று தெளிவாக பேசினாள் வித்யா. சுமதி வா போகலாம் என்று சொல்லி வெங்கடேஷ் இருக்கையை விட்டு எழுந்தான். என்ன மாமா பதில் எதுவும் சொல்லாமல் கிளம்புறீங்களே என்று கேட்டாள் வித்யா. பதில் சொல்றதுக்கு அவசியமே இல்லை வித்யா. நல்ல நேரத்தில் நல்லது சொல்லி எனக்கு கண் திறந்து வச்ச. இனி எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம். உன் நல்ல மனசுக்கு நானே உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடுறேன் என்று சொல்லி அருகில் வந்த மனைவியான சுமதி கையை இறுக்கமாக பற்றி கொண்டு வரேன் அத்தை என்று சொல்லிவிட்டு எந்த குழப்பமும் இல்லாமல் வெங்கடேஷ் புறப்பட்டான். வித்யாவை பார்த்து தாய் நெற்றியில் முத்தமிட்டபடியே ஆனந்த கண்ணீரும் விட்டார். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.